திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த ஒன்றிய, நகர, பேரூர் கிளை கழக நிர்வாகிகளே, இந்த கிராமத்தை சார்ந்த குலமாணிக்கம் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, அவருடைய கனவை நனவாக்க, india கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க, பிஜேபி ஆட்சியை அப்புறப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம் திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் தளபதியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் முத்தரசன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்கள் அன்பான வரவேற்புக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி.